தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் N P S Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று குவைத்தில் வந்த ஒரு முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். குடும்ப விசிட் விசாவில் மற்றொரு அதிரடி மாற்றத்தை குவைத் அறிவித்துள்ளன. குவைத் வரலாற்றில் குடும்ப விசிட் எடுக்க தேவையான பல கட்டுப்பாடுகள் கடந்த வாரம் நீக்கப்பட்டதால் சாதாரண தொழிலாளர்களும் தங்களுடைய குடும்பத்தை அழைத்து வர முடியும் என்பதால் வெளிநாட்டினர் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். அதில் இருந்த ஒரே குறை அதிகபட்சமாக ஒரு மாத காலம் மட்டுமே தங்க முடியும் என்பது. இந்நிலையில் அதற்கும் தளர்வுகள் அறிவிக்கப்பட்டு மீண்டும் மகிழ்ச்சியான செய்தியை வெளிநாட்டினருக்கு குவைத் அரசு அறிவித்துள்ளது. ஆம், இனி முதல் சிங்கிள் என்ட்ரி குடும்ப விசிட் விசாவில் குவைத் வருகின்ற உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை தொடர்ச்சியாக மூன்று மாதங்கள் குவைத்தை விட்டு வெளியேற்றாமல் உங்களுடன் தங்க முடியும். குவைத் விசா தளம் வழியாக நேற்று பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை முதல் விசா எடுத்தவர்களுக்கு புதிய மாற்றம் அடிப்படையிலான விசா கிடைக்க தொடங்கியுள்ளது. அதே நேரம் ஆறு மாதங்கள் முதல் ஒரு வருடங்கள் வரையிலான மல்டிபிள் என்ட்ரி குடும்ப விசிட் விசாவில் வருகின்ற குடும்ப உறுப்பினர்கள் அதிகமாக ஒரு மாதங்கள் மட்டுமே குவைத்தில் தங்க முடியும். அதன் பிறகு நாட்டை விட்டு வெளியேறி விசா காலாவதியை பொறுத்து எவ்வளவு முறை வேண்டுமானாலும் குவைத்தில் மீண்டும் நுழைய முடியும். அதே நேரம் குடும்ப விசிட் விசா எடுக்க நடைமுறையில் இருந்த குறைந்தபட்ச சம்பள வரம்பு நானூறு தினார்கள் என்றும் கட்டுப்பாடு மற்றும் நாட்டின் தேசிய விமான நிறுவனமான குவைத் ஏர்வேஸ் மற்றும் மற்றும் ஜெசிரா ஏர்வேஸ் ஆகிய விமான நிறுவன விமானங்களில் மட்டுமே பயணச்சீட்டு எடுக்க வேண்டும் என்றும் கட்டுப்பாடு மற்றும் பல்கலைக்கழக பட்டப்படிப்பு இருக்க வேண்டும் என்பதும் உள்ளிட்ட கட்டுப்பாடுகளும் கடந்த வாரம் முதல் நீக்கப்பட்டது. அதேபோல் நிறைய நபர்களின் சந்தேகம், வீட்டு வேலை விசாவில் ஆர்டிகல் இருபதில் உள்ளவர்களுக்கு குடும்ப விசிட் எடுக்க முடியுமா? கண்டிப்பாக எடுக்க முடியாது. காரணம், நீங்களே ஆல்ரெடி டிமாண்டிங் விசாவில் தான் குவைத்திற்கு வந்து வேலை செய்து வருகிறீர்கள் என்பதால். அதே நேரம் கம்பெனி ஆர்டிகல் பதினெட்டு விசாவில் உள்ள எவ்வளவு குறைந்தபட்சம் சம்பளம் உள்ள அனைவரும் குடும்ப விசிட் விசாவை எடுக்க முடியும். அதேபோல் குவைத்தில் வேலை செய்கின்ற பெண்களுக்கு தங்களை ஸ்பான்சராக காட்டி விசா எடுக்க முடியாது. அரிதிலும் அரிதாக சில கேஸில் சம்பந்தமான துறையில் உயர் அதிகாரிகள் அனுமதியுடன் விசா கிடைக்கும். குடும்ப விசிட் விசா எடுக்க தாய், தந்தை, குழந்தைகளுக்கு பிறப்பு சான்றிதழும் மனைவி என்றால் திருமண சான்றிதழும் தேவை. குவைத் விசா தளத்தில் பதிவேற்ற தேவையான ஆவணங்களை கண்டிப்பாக அரபு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட இருக்க வேண்டும். தகவல் வந்தவுடன் மேலும் தெரிவிக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள N P S Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.